வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் astrology பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் astrology முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்த விதத்திலும் மூட நம்பிக்கையில போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கன்னி ராசிக்கு எத்தகைய ஒரு பலாபலன்களை கொடுக்க போகுது என்று பார்க்கும் முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நமக்கு சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடித்த வீடியோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கொடுங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் உங்களுக்கு வந்து அடையும். இப்போ பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற ராகு ஏழாம் இடத்திலே நீடித்திருக்கிறார். அதனால நண்பர்கள் கலத்திரம், அதாவது மனைவி ஆணா இருந்தா மனை மனைவி, பெண்ணா இருந்தா கணவர், எதிர்பாலினர், கொலீக்ஸ், கஸ்டமர்ஸ் எல்லாத்துலேயுமே சில ஒரு முரண்பாடான சில விஷயங்கள் போய் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. குறிப்பாக ராகு திசை கன்னிராசிக்காரர்களுக்கு நடக்கும் பொழுது உண்மையை தாக்கம் நான் சொன்னது அதிகமாக நடக்கும். ஏழில் ராகுவும் ராசிக்குள்ள கேதும் தொடர்ந்து இருக்கிறார். அவர் வரக்கூடிய ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் நீடித்து இருக்க போகிறார். அதில் எந்த மாற்றமும் அக்டோபர் மாதத்தில் இல்லை. அதே சமயத்தில் குரு வந்து ஒன்பதாம் இடத்தில் நீடித்திருந்து ராசியை பார்ப்பது ஒரு பலம். அதே சமயத்தில் ஆறாம் இடத்துல சனி இருப்பது கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குகளை குறைத்து ஓரளவுக்கு ஜாதகரை கன்னிராசிக்காரர்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில ஆண்டு கிரகத்துல எந்த ஒரு பயிற்சியும் இல்லாத ஒரு விஷயமா மாத பலன்கள், மாத கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசி அதிபதியாகிய புதனே பாத்தீங்கன்னா ராசியில இருந்து அக்டோபர் பதினொன்னாம் தேதி இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற துலாம் ராசிக்கு பெயர்கிறார். அது நல்ல ஒரு பெயர்ச்சி தான். என்னதான் ராசியிலிருந்து விலகினாலும் இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற ராஜோகாதிபதி வீடு சுக்கிரன் வீட்டு, அதுக்கு பிடித்த சுக்கிரன் வீட்டுக்கு மாறுவது தவறு இல்லை. அதே சமயத்துல சூரியன் பதினேழாம் தேதி ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துக்கு வருகிறார், பரவாயில்லை. அதே சமயத்துல பத்தாம் இடத்துல செவ்வாய் இருந்து பல தொழில் முயற்சிகள் உத்வேகத்தை கொடுத்து கொண்டிருந்த செவ்வாய் கடகத்துக்கு லாபஸ்தானத்துக்கு மாறுவது கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றம். இதுவரைக்கும் கடுமையான உழைத்த கன்னிராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் பலம் கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றம். கைமால கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லை என்று சொல்லக்கூடிய விஷயத்துக்கு வந்து கொஞ்சம் சற்று ஒரு பலன்களையும் சில பெனிஃபிட்ஸும் அறுவடை செய்யக்கூடிய அமைப்புகள். இதுக்கு மேல கொஞ்சம் உழைக்க வேண்டியதில்லை, வெயிட் பண்ணி பார்த்தா போதும், வரக்கூடிய பெனிஃபிட்ஸை அனுபவிக்கலாங்கிற ஒரு காலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து குறிப்பா அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதி ஆகக்கூடிய செவ்வாய் பயிற்சி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு மாறுவது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அதே சமயத்துல சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் மூன்றாம் இடத்துக்கு மாறி ஒன்பதாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகிறதும் தப்பில்லை. பூர்வீக விஷயம், தந்தையார் விஷயத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குது.
சுப விரயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. எல்லாமே கொஞ்சம் பரவாயில்லை. வருமானம் வந்தால் தானே சுப விரயம் பண்ண முடியும். அந்த அடிப்படையில் வருமானமும் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. மாணவர்கள் வந்து நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு புதன் வந்து துலாம் வீட்டுக்கு வரும்பொழுது. ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு புதன் வந்து வலுத்து இருப்பதனாலும் அதே சமயத்துல பதினொன்னாம் இடத்துல செவ்வாய் நீச்சமா போயிருந்தாலும் தவறு இல்லாமல் ஒரு நல்ல இடத்துல இருப்பதனாலும் மற்ற ஆண்டு கிரகங்கள்லாம் நீடித்து அதே நல்ல இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு இருப்பதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் குறிப்பா செகண்ட் ஹாஃப் வந்து ஒண்ணுமே ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. இது வரைக்கும் உங்களுக்கு வந்து ஜூன் ஜூலை செப்டம்பர்ல எந்த ஒரு மாதிரி ஒரு முயற்சி எடுத்தீங்களோ அதுக்கு ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அக்டோபர் இருக்கு, குறிப்பா செகண்ட் ஹாஃப். ஸோ அதனால கன்னிராசிக்காரங்களே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புத்தி கூர்மையும் எல்லாமே டெக்னிக்கலாக யோசிக்கக்கூடியவங்க, லாஜிக்கல் மைண்ட் யூஸ் பண்ணக்கூடியவங்க. அவங்களுக்கு புதனே பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மாசமா செப்டம்பர் மாதம் ஓரளவுக்கு செகண்ட் ஹாஃப், அக்டோபர் மாதம் முதல்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆட்சி பலம் இருந்து குருவின் பார்வை இருக்கிறதுனால ஓரளவுக்கு நிறைய உத்தி யுக்திகள் பண்ணி நிறைய சில விஷயங்கள் செய்திருப்பீர்கள். மாணவர்களாக இருந்தாலும் சரி, மற்ற ஏனைய வயதினரும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு புத்தி கூர்மையோடும் உத்வேகத்தோடும் செயல்பட்டிருப்பீர்கள். அதுக்கு வேணுங்கிற பலன் பெறக்கூடிய ஒரு மாதமாக அக்டோபர் மாதம் குறிப்பாக செகண்ட் ஹாஃப் வருகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ மாத கிரகங்கள் இருக்கிற அமைப்பும் ஆண்டு கிரகம் இருக்கக்கூடிய அமைப்பும் ஆகக்கூடிய பயிற்சி அக்டோபர் மாதம் குறிப்பாக செகண்ட் ஹாஃப்ல ஆகக்கூடிய பயிற்சிகளும் எல்லாமே சாதகமாக இருக்கிறது என்றும், ராகு வந்து ஏழாம் இடத்திலிருந்து நீடித்து அந்த குடும்பம், சிநேகிதம், பங்குதாரர், எதிர்பாலினத்தர் அது மாதிரி சில விஷயங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். முன்னமே கொஞ்சம் அடுத்த ஆறு மாசத்துக்கு ராகு இருப்பதனால் அந்த கடன் தொல்லை, உறவுகளில் சில தொல்லை, ஆட்கள்ல சில தொல்லை அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அந்த ராகு வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பயிற்சி ஆகும் பொழுதுதான் அந்த பிரச்சனை நீங்கி ஓரளவுக்கு ஆயின்று இது வரைக்கும் இல்லாத ஒரு ஒரு சுகமும் ஒரு சேசிங் மென்டாலிட்டி இல்லாமல் இப்ப நம்ம ஒரு மன நிறைவுக்கு வந்துவிட்டோம் என்ற அமைப்பு கொடுக்குது. ஸோ அதனால அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் கொஞ்சம் சாதகம் இல்லாமல் இருக்குதுங்கிறதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர்ல என்ன மாதிரி ஒரு தசாபூத்திகள் போயிட்டு இருக்கு, அந்த அடிப்படையில நீங்க கொடுக்கக்கூடிய பர்த் டீடைல்ஸ் வச்சு தசாபூத்தி எடுக்கும் பொழுது இப்போ ஒரு சாதகமான தசைகள் போகும் பொழுது நான் சொன்ன சாதகமான பலன்கள் அதிகமாகவும், சாதகமற்ற தசைகள் போகும் பொழுது நான் சொன்ன சாதகமான பலன்கள் சற்று குறைவாகவும் வரும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.